அடுத்ததாக எங்களது அன்னை சோடத்துல ரொம்ப கலகலப்பா ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பதில்களை தரக்கூடிய அளவுக்கு வேலூர்ல இருந்து, வேலூரை தாண்டி பக்கத்துல இருக்க நம்ம ஊருக்கு வந்து ஆம்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து வந்து நமக்காக வந்திருக்காங்க. நச்சு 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 பாயிண்டா கொடுத்து ரெண்டு வார்த்தையில கொடுத்து கலக்குவாங்க. இருந்தாலும் பாருங்க, நீங்க ரசிப்பாங்க. எங்க பாலாசார் இப்போ வரைக்கும் கம்மு இருந்தாங்க. இவங்க பேச்சை கேட்டு அவங்களே மயங்குற அளவுக்கு பேசுவார் பாருங்க. ஐயா அவர்களை மேடைக்கு வந்து பேச வைக்கிறோம். அதற்கு முன்பாக எங்கள் அன்னை சூடத்தின் நிலையத்தின் சார்பாக பாலாசர் ஐயா கையில் பொன்னாடை கொடுத்து அவருக்கு சிறப்பு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். கலக்குங்க. என்ன மஞ்சள் தந்த மாதிரி ஓகேவா? ம், மைக் நல்லா தெரியுதா? ஓகே, ஆ ரைட். கை காலை எல்லாம் தனியாக எடுத்து ஒட்ட வச்சுக்கோங்க. ரைட். அசோக் சார் ஐயா வந்து உரையாற்றுறாங்க. இங்க
குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே போற்றி. இதுல முதல் என் பெரிய குருநாதர் வேலூர் ஆஸ்ட்ரோபாலா ஐயா அவர்கள் பொற்பாத கமலங்களுக்கு அன்பான வணக்கம். இரண்டாவது என் சின்ன குருநாதர் ஸ்ரீவைகுண்டம் அன்னை ஜோதிடம் சத்தூர் சக்திவேல் ஐயா அவர்களுக்கும் பொற்பாதங்களுக்கு வணக்கம். இப்போ பெரிய குருநாதர் சின்ன குருநாதர் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுக்கு சொல்றேன்னா, எங்களுடைய சந்திப்பு முதல் மீட்டிங்ல வேலூர் ஆஸ்ட்ரோபாலா ஐயா அவர்களின் முதல் மீட்டிங், அந்த மீட்டிங்ல வந்து பார்க்குறப்போ நீ போய் பேசு நீ போய் பேசுனாரு. எனக்கு பேச வராதுங்க, என்னன்னு பேசுறது தெரியல, எனக்கு பேச வராதுங்க அப்படின்னு. நான் கூட அப்படிதாங்க இருந்தேன். ஐயா தான் என்னை மேலே ஏற்றி விட்டாரு. அட எது வருதோ அதை பேசி விடுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு போய் பேசணும்.
அப்போ எங்களுடைய பெரு பெரிய குருநாதரின் தூண்டுதலாலும் சின்ன குருநாதரின் தூண்டுதலாலும் நாம் இந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பண்ணியிருக்கோம். அதில் இப்போ இந்த அன்னைக்கு வந்து எனக்கும் ஒன்றும் தெரியாது, நானும் அப்படிதான் இருந்தேன் அப்படின்னு சொன்னவர் ரீசண்டாக வந்து காட்பாடியில் வேலூர் ஜோதிட ஆஸ்ட்ரோபாலா அகாடமி அவர்களின் இரண்டாவது அலுவலகம் காட்பாடியில் வந்து திறப்பு விழா பண்ணிட்டு அதில் ஐயா சக்திவேலனுடைய முதல் வகுப்பு கிளாஸ் எடுத்து நடத்தினார். அந்த முதல் வகுப்பு கிளாஸ் எடுத்து நடத்தினதுல கிராமத்து பரிகாரங்கள் அப்படின்றத வச்சு நிறைய விஷயங்களெல்லாம் வந்து பலருக்கு பலவிதமான பலன்களெல்லாம் வந்து சொல்லி அனுபவங்களையும் சொல்லி, அதாவது புழுப்பூச்சிலிருந்து காய்கனியிலிருந்து பறவைகளிலிருந்து விலங்குகளிலிருந்து, அதாவது வீட்டினுடைய குறிப்புகளிலிருந்து பெண்கள் எப்படி நடந்துக்கணுன்றத வச்சும் ஆண்கள் எப்படி நடந்துக்கணுன்றதை வச்சும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றியெல்லாம் அதுக்கு ஈக்குவலாக வந்து பரிகாரங்களை பற்றி வந்து சொன்னார். அப்படி சொல்றப்போ அவருடைய பரிகாரம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதனுடைய வளர்ச்சி தான் இப்போ எந்த மீட்டிங்ல அவருடைய கருத்துப்படி ஐயா பாலா ஐயா அவர்களின் ஆசீர்வாதப்படி இப்போ இந்த கருத்தரங்க மாநாடு நல்லபடியா வந்து நடந்துன்னு இருக்கு. இது வந்து இன்னும் மேன்மேலும் மேன்மேலும் நல்லபடியா வரணும், வளரணும். ஏன்னு கேட்டா ஜோதிடத்துறையில வந்து எனக்கு அவர் குருநாதர் அப்படின்றதுனால வாழ்த்தும் தன்மையை விட நான் வயதில் மூத்தவர் என்ற வகையில் அவருக்கு நான் வாழ்த்துக்கள் அளிக்க கடமைப்பட்டுள்ளேன். மேலும் மேலும் சிறப்பாக வளரணும், மேலும் மேலும் சிறப்பாக வளரணும் அப்படின்றத சொல்லி முடிச்சுக்கிற வணக்கம். இதுதாங்க ஐயா அவருடைய அவருடைய முதல் முதல் நடத்துகின்ற கருத்தரங்கு வகுப்பு காட்பாடியில் நடந்தது.
பாலா சார் ஐயா வந்து ஊக்கப்படுத்துறதுல ஒரு சின்ன டெக்னிக் வச்சுக்கிறாரு. என்ன தெரியும், என்ன பேசப்படுது, சும்மாவே இருந்தா என்ன பார்த்தோம், சும்மா கண்டுக்காம அது சும்மா வர படம் எதுக்கு இருக்கிறவனே கண்டுக்காம பேசுப்பா, அவன் தன்னால பேச்சு வருப்பா, ரீச் ஆயிருப்பா அப்படிம்பாரு. என்ன சார் நம்மகிட்ட சொல்றாங்க, சரி பேசி பார்ப்போமே அப்படின்னு தான் உள்ள நுழைஞ்சோம். எங்களுக்கு ஒரு வாரம் தான் டைம் கொடுத்தாரு. அந்த ஒரு வாரத்துல கிராமத்து பறையில ஃபுல்லா ரவும் பலமா தூங்காம திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி எடுத்து ஒரு கு குடுகுடுப்புக்காரன் கிடைக்கும் கூட அவன் எப்படி சொல்றான், அந்த டெக்னிக்கை சொல்றான்னு கேட்டு அவன் அனுபவத்தை வச்சு, ஏன் அனுபவத்தை வச்சு இந்த நட்சத்திரங்களுடைய வரிசையில் வச்சு தான் அந்த கிளாஸ் எடுக்க வாய்ப்பா இருந்துச்சு. இருந்தாலும் சார் முன்னே ஒன்று ஊக்கப்படுத்தினார், எதை சொன்னாலும் சோழ ரீதியாகத்தான். அதை மைண்ட்ல மட்டும் இப்போ நீங்க வச்சுக்கோங்க. நம்ம கற்பனைக்கு அப்பால என்ன இருந்தாலும் ஜோடி ரீதியா பேசணும்னா அந்த சைன் ஆயிடும். சத்தம் போ கரெக்டா இருக்கும்பா, என்ன எதுக்கு பயப்படுற, சும்மா கண்டுக்காத நீ மட்டும் பேசு அப்படின்னாரு. ஆனால் அதுல நாங்க தேடுதல் தேட ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா. இன்னைக்கு கிராமத்து போறீங்க செகண்ட் பார்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. யாருமே சொல்லாத புராணத்தில் வரலாறுகளை சொல்லக்கூடிய அளவுக்கு இப்ப வரைக்கும் உள்ள பரிகாரத்தை எப்படி இருக்கலாம் அந்த அளவுக்கு இருக்கு. அதை மறைமுகமா வச்சுக்கோங்க. எங்களுக்கு பாலா சார் சொன்னார், யாரும் ஷூட் பண்ணக்கூடாது, கேமரா எடுக்கக்கூடாது, வாய்ஸ் ரெக்கார்டிங் போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு தன்மை உன்னுடைய சரக்கு உனக்கு வச்சுக்கோ, வேற எங்க போனாலும் கிளாஸ் எடுத்தாலும் உன்னுடைய நேரடி மட்டும் போட வேற எங்கேயும் போடான்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு வருமானத்துக்கு வழிகாட்டின ஐயாவுக்கும் நன்றி சொல்லணும். அதை ஒத்துழைப்பு கொடுத்த நம்ம அகாடமிக்கு ஆஹ் பாலா சார் ஐயா அகாடமிக்கு வாழ்த்து சொல்லணும். இருந்தாலும் இதோட நிற்கக்கூடாது, வளரணுங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்ததுனாலதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் போட்ட காரணமே என்ன, அன்னை சோழனை போட்ட காரணமே அடுத்து வகுப்பு எடுக்கணும். எந்தெந்த ஊர்ல வகுப்பு இல்லையோ நேரடி வகுப்பு தான் போடணும். இந்த ஆன்லைன் கிளாஸ்ல போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நேரடி வகுப்பு போட்டா எனக்கு எல்லாருக்கும் பேர் கிடைச்சிடும். அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஊர் நகர்ந்து நகர்ந்து கன்னியாகுமரி எல்லை வரைக்கும் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. களியக்காவிளை பாடுற வரைக்கும் போயிட்டோம்னா தமிழ்நாடும் கேரளாவும் சந்திக்கக்கூடிய எல்லையில கொண்டு போய் அந்த இந்த கலையை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் என்னோட முதல் முயற்சி. அதுக்கு முதல் முயற்சியிலே இந்த முயற்சி தான் பாலாசார் ஐயாவுக்கு தான் சேரும். ஏன் நாங்கள் பாலாசாரை புகழ்றதுக்கு சொல்ல, வழிகாட்டுறதுக்கு ஒருத்தர் இருக்க போய் தான் நான் வந்தேன். என்னப்பா பேசுனேன், எப்பா நல்லா இருக்குப்பா, போய்ப்பா டாட்டாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். கிளாஸ் போடு, பரிகாரம் பேசு, சூம் மீட்டிங்ல பேசு, அந்த அதுல பேசு, இதுல பேசு, சொல்ல சொல்லத்தான் எங்களுக்கு சொற்பொழிவு, ஆன்மீக சொற்பொழிவு எப்படி பண்ணணும் அதுலையும் ரீச் பண்ணாரு. ஸோ அடுத்த கட்டத்தை அடுத்த தூண்டி விடுறதுக்கு ஒருத்தர் இருந்தா தான் நான் மேலே வர முடியும். இந்த தூண்டி விட போய் தான் நான் அன்னை சோழங்கிறதுக்கு வந்துக்கிறேன். எங்களை மாதிரி புது ஆட்களை எல்லா ஆசிரியர்களும் இப்படி ஊக்கப்படுத்தினா சோழை எங்கெங்க கொண்டு போய் சேரும். தவறான பாதைக்கு போகாத சோழத்தை நேர்வழிக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்கும்.